இன்றைய வசனம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவ ஜீவியத்திலே மிகவும் முக்கியமானதும் அவசியமானதும் சாட்சியுள்ள வாழ்க்கை பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை சாதாரணமான மனிதர்களாகிய நம்முடைய சரீரங்களில் வந்து வாசம் பண்ணும்போது அந்த வல்லமை நம்மை இவ்வுலகத்தில் உள்ள பாவங்களுக்கும் சிற்றின்பங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் விலக்கி பரிசுத்தமுள்ள பாதையில் நடத்தும் பிரியமானவர்களே. கர்த்தருடைய அபிஷேகம் நம்முடைய பாத்திரத்தில் ஊற்றப்படும் பொழுது நமக்குள் ஏற்படுகிற மற்றொரு மேன்மையின் ஆவிக்குரிய அனுபவம் சாட்சியுள்ள வாழ்க்கை. சாட்சியின் ஜீவியம் இவ்வுலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் மிக மிக அவசியமானது. இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் முடியும் பிரியமானவர்களே. அப்போஸ்தலர் 1:8 தெளிவாக வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நம்மேல் வரும்பொழுது வெறும் ஆடல் பாடல் சத்தத்தோடும் அந்நிய பாஷைகள் பேசுவது மாத்திரம் அல்ல. யாரெல்லாம் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்கிறோமோ அத்தனை பேரும் கடைசி வரைக்கும் கூட கர்த்தருடைய பார்வையிலும் உலகத்தின் மக்களுடைய பார்வையிலும் சாட்சியுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதே பரிசுத்த ஆவியானவருடைய சித்தம் பிரியமானவர்களே. அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் கூட ஆவியிலே நிரம்பி நாம் ஜெபித்து கர்த்தருக்குள் நம்முடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருப்பார். ஆனால் பாருங்க, சாத்தான் நம்ம மீது எரிச்சல் உள்ளவனாய் இருப்பான். அவனுடைய தந்திரங்களை நம்ம அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபித்து ஜெயம் எடுக்கும் பொழுது நாம் ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை நாம் செய்ய முடியும் பிரியமானவர்களே. நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். சத்துருடைய தந்திரங்களை நாம் அறிந்து கொண்டு நாம் விழிப்பாய் இருக்கும் பொழுது நாம் ஜெயம் எடுக்க முடியும். எருசலேம் என்றால் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது அல்லவா? எருசலேம் என்றால் சொந்த குடும்பத்திற்குள் நம்ம ஒரு சாட்சியாக வாழ்வது. யூதேயா என்பது நம்மை சுற்றியும் இருக்கிற உறவுகளை குறிக்கிறது. நம்முடைய சாட்சி உறவினர்களுக்கு மத்தியிலும் கூட காத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார் பிரியமானவர்களே. அதே போல சமாரியா என்ற வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் குறிப்பிடுவது, சமாரியா என்றாலே புறஜாதியார் என்று அர்த்தம். வேதத்தின்படி ஒன்று விசுவாசிகள், ரெண்டு அவிசுவாசிகள். இதை தவிர வேறு ஜாதிகள் இப்பூமியில் தேவனுடைய பார்வையில் கிடையாது பிரியமானவர்களே. சமாரியா என்றால் அவிசுவாசிகளுக்கும் தேவன் அற்றவர்களுக்கும் அடையாளமாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவி நமக்கு கொடுக்கப்படுவதின் நோக்கமே எல்லா மனுஷருக்கும் முன்பதாகவும் எல்லா விஷயத்திலும் உண்மையும் உத்தமமாய் இருந்து சாட்சியின் ஜீவியத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகின்றார் பிரியமானவர்களே. நாமும் கூட பெற்றுக்கொண்டவர்கள் நாம் இன்னும் சாட்சியாய் வாழ்வோம். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் கூட இன்னும் ஆவியிலே பலன் கொள்வோம். இன்னும் ஆண்டவருக்குள்ளாக இன்னும் பலன் கொண்டு இன்னும் அநேக ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களை பெற்றுக்கொள்ள நாம் கூட வாஞ்சிப்போம். அப்படிப்பட்ட ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களை நாம் வாஞ்சிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நிறைவாய் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல ஒருவேளை நீங்க பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்கள், ஆனால் நீங்களும் கூட கலங்காதீங்க. எனக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேட்கும்போது, இதுவரையிலும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் நீங்க வாஞ்சித்து கேட்கும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கும் அந்த ஆவியின் வல்லமையை பொழிந்தருளுவார். நிச்சயமாக உங்களையும் இந்த பூமியிலே சாட்சியாய் அவருடைய குணங்களை தந்து உங்களையும் சாட்சியாய் நிறுத்துவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாட்களிலும் கூட நாங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டாலும் அநேக நேரங்களிலே நாங்கள் ஆண்டவரே உம்மை நாங்கள் துக்கப்படுத்துகிறவர்களாக நாங்கள் காணப்பட்டு விடுகிறோம் ஆண்டவரே. அநேக நேரங்களிலே உம்மை நாங்கள் ஆண்டவரை உதாசீனப்படுத்தி விடுகிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளாக நாங்கள் இல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் கூட நாங்கள் அந்த ஆவியின் உன்னத அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே நாங்கள் உமக்கு சாட்சியுள்ள ஒரு பிள்ளைகளாக வாழ்ந்து இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்மை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த, நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த சாட்சி எங்களுடைய நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நாங்கள் சாட்சியாய் பகிர்ந்து கொள்ள, என் தேவன் ஜீவனுள்ளவர் என்பதை நாங்கள் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க கிருபை தாங்கப்பா. எங்களை உன்னத பலத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க நிரப்புங்க. ஆவியின் வல்லமையினாலும் வரங்களினாலும் நிரப்பி ஆண்டவரை பெற்றுக்கொள்ளாதவர்கள் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளட்டும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். பெற்றுக்கொண்டவர்கள் இன்னும் சாட்சியா இந்த உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தட்டும் ஆண்டவரே. சத்துருவின் தந்திரங்களை அறிந்து கொண்டு ஆண்டவரே விழிப்பாய் இருந்து ஜெயம் எடுத்துக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்கப்பா. ஏசப்பா, உம்முடைய கரத்துக்குள்ளே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே வழி நடத்தும் ஆலோசனையின் கர்த்தராக இருந்து நீங்க நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.